அன்பான மாணவர்களே, இன்று நாம் 12ஆம் வகுப்பில் விலங்கியல் பாடத்தில் பாடம் 13 சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் என்ற இந்த பாடத்தில், சுற்றுச்சூழல் இடர்பாடு என்ற பாடத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது இயற்கை வேளாண்மை மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துதல், Organic farming and its implementation. இந்த இயற்கை வேளாண்மை அல்லது விவசாயம் நிலத்தில் பயிரிடுதல் மற்றும் பயிர்களை வளர்த்தல் என்ற முதன்மை குறிக்கோள்களை கொண்ட வேளாண்மை முறையாகும். இம்முறையில் கரிம கழிவுகள், நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள் மற்றும் பிற உயிரிய பொருட்களை பயன்படுத்துவதால் மண்ணை உயிருடனும் நல்ல நலத்துடனும் வைத்திருக்கலாம். இதில் கூறப்பட்டிருக்கக்கூடிய கரிம கழிவுகள் என்று எடுத்துக்கொண்டால், கரிம கழிவுகள் பயிர்கள், விலங்கு மற்றும் பண்ணை கழிவுகள், நீர்ம கழிவுகள், இவைகள்தான் இந்த விவசாயத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய கரிம கழிவுகள் என்று அழைக்கின்றோம். அப்போ இத்தகைய கரிம கழிவுகள், நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள் மற்றும் பிற உயிரிய பொருட்களை நாம் வேளாண்மையில் பயன்படுத்துவதால் மண்ணை உயிருடனும் நல்ல நலத்துடனும் வைத்திருக்கலாம். மண் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறோம். இவை சூழ்நிலை சார்ந்த மாசற்ற சூழ்நிலையில் பயிர்களுக்கு ஊட்டச்சத்தினை அளித்து நிலையான உற்பத்தியை அளிக்கிறது. இப்போ மண்ணை பாதுகாப்பதற்கு நாம் இயற்கையான அந்த வேளாண்மை முறையை நாம் பின்பற்ற வேண்டும். இப்போ இந்த இயற்கை வேளாண்மை பற்றி விழிப்புணர்வை இயற்கை வேளாண்மை ஆதரவாளரும் மற்றும் ஒரு வல்லுநருமான கோ நம்மாழ்வார் என்பவர் மிகவும் பிரபலமானவர். இவர் பல பல இயற்கை வேளாண்மை பற்றிய புத்தகங்கள் எழுதியுள்ளார். இப்போ அவரை பற்றி நாம் பார்க்க போனால் கோ நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மையினுடைய ஆதரவாளர் மற்றும் வல்லுநர் ஆவார். இவர் சுற்றுச்சூழல் வேளாண்மை மற்றும் இயற்கை வேளாண்மையினை பரப்பிய வேளாண் அறிவியலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர். இவர் வேதி உரங்கள் மற்றும் தீங்குயிர் கொல்லிகள் பயன்படுத்துவதை எதிர்த்தார். நூற்றுக்கணக்கான விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயம் பற்றிய பயிற்சி அளித்தார். இவர் எழுதிய இயற்கை வேளாண்மை, தீங்குயிர் கொல்லிகள் மற்றும் உரங்கள் பற்றிய பல தமிழ் மற்றும் ஆங்கில நூல்கள் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சிறப்பிக்கப்பட்டது. வேளாண் ஆராய்ச்சி மற்றும் உலக உணவு பாதுகாப்பு வேளாண் ஆராய்ச்சி மற்றும் உலக உணவு பாதுகாப்பு குழுமத்திற்காக தமிழ்நாட்டின் கரூரில் வானகம் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பினை நம்மாழ்வார் நிறுவினார். அவர் அம்மன்குறை என்ற இடத்திலே ஒரு சமூக காட்டினையும் மற்றும் புதுக்கோட்டையில் கொளிஞ்சி சூழ்நிலை பண்ணையும் இவர் உருவாக்கினார். இவரும் இவருடைய நண்பர்களும் வறண்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் 10 ஏக்கர் தரிசு நிலத்தை வளமான பயிரிடக்கூடிய நிலமாக மாற்றினார். இதே நிலத்தில் 52 வகையான மரங்களை இவர் நட்டினார். இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 10 ஏக்கர் தரிசு நிலத்தை வளமான பயிரிடக்கூடிய நிலமாக மாற்றினார். பிறகு 20 ஏக்கர் அளவிற்கு பரந்துள்ள இதே இடத்தில் 52 வகையான மரங்களை இவர் நட்டினார். இவருடைய குடும்பம் என்ற அமைப்பு நிலையான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த நூற்றுக்கணக்கான உள்நாட்டு தாவர மற்றும் விலங்கினங்களை பாதுகாக்கிறது மற்றும் மறு உற்பத்தி செய்கிறது. இவருடைய குடும்பம் என்ற அமைப்பு நிலையான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த நூற்றுக்கணக்கான உள்நாட்டு தாவர மற்றும் விலங்குகளை பாதுகாக்கிறது மற்றும் மறு உற்பத்தி செய்கின்றது. நாம் அடுத்து பார்க்கக்கூடியது திடக்கழிவு மேலாண்மை. திடக்கழிவு மேலாண்மை தான் நம்ம சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கின்றோம். ஒவ்வொரு நாளும் டன் கணக்கிலான திடக்கழிவுகள் நிலப்பரப்புகளில் கொட்டப்படுகிறது. இந்த கழிவுகளானது வீடுகள் மற்றும் அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பல்வேறு வேளாண் தொடர்பான செயல்பாடுகளிலிருந்து உருவாகிறது.
இந்த கழிவுகள் முறையாக சேமிக்கப்படாமையினாலும் மற்றும் சுத்திகரிக்கப்படாமையினாலும் இந்நிலத்தில் வெறுக்கத்தக்க துர்நாற்றத்தை உருவாக்குகின்றது. தீங்கொல்லிகள், காரியம் கொண்ட மின்கலங்கள், காட்மியம், பாதரசம் அல்லது துத்தநாகம், சுத்தம் செய்ய பயன்படும் திரவங்கள், கதிர்வீச்சு பொருட்கள், மின்னணு கழிவுகள் மற்றும் நெகிழிகள் போன்ற தீங்கு தரும் கழிவுகளை காகிதம் மற்றும் பிற பொருட்களுடன் சேர்த்து எரிக்கும் போது அவை டயாக்சின்கள் என்ற வாயுக்களை உற்பத்தி செய்கின்றன. இந்த டயாக்சின் என்ற வாயுக்கள் இருக்கு பாருங்கள், இது நச்சுத்தன்மை உடையது மற்றும் இது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மாசுக்கள் சுற்றியுள்ள காற்று, நிலத்தடி நீர் ஆகியவற்றையும் மாசுறச் செய்கிறது. மேலும் மனிதர்களின் உடல் நலம், வனவிலங்குகள் மற்றும் நம்முடைய சுற்றுச்சூழல் போன்றவற்றை இந்த வாயுக்கள் அதிகமாக பாதிக்கின்றது. திடக்கழிவுகளுடைய முக்கிய மூலாதாரங்கள் இங்கே அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளன. திடக்கழிவுகளிலேயே முக்கிய ஆதாரங்கள் அதனுடைய மூலம் என்று எடுத்துக்கொண்டால் பல்வேறு இதில் கழிவினுடைய வகைகள் சொல்லியிருக்காங்க. எங்கேருந்து அந்த கழிவு வருது அப்படிங்கிறது குடியிருப்பு பகுதியிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகள், அது மாதிரி தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகள், வணிகம் ரீதியானது, நிறுவனங்கள் ரீதியானது, கட்டுமான மற்றும் இடித்தல் சம்பந்தமான திடக்கழிவுகள், வேளாண் திடக்கழிவுகள், உயிரி மருத்துவ திடக்கழிவுகள், மின்னணு கழிவுகள் என்று பல வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய மூலாதாரம் எடுத்துக்கொண்டால் முதலாவதாக குடியிருப்பு. குடியிருப்பு பகுதியிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகளினுடைய மூலாதாரம் என்று எடுத்துக்கொண்டால் உணவு கழிவுகள், நெகிழிகள், காகிதம், கண்ணாடி, பதனிடப்பட்ட தோல், அட்டை, உலோகங்கள், தாவர கழிவுகள், சாம்பல், டயர்கள், மின்கலன்கள், பழைய மெத்தைகள் போன்றவை குடியிருப்பு பகுதியிலிருந்து பெறக்கூடிய திடக்கழிவுகள் என்று சொல்கிறோம். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது தொழிற்சாலை பகுதியிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகள் எடுத்துக்கொண்டால் பொதிவு கழிவுகள், சாம்பல், வேதிப்பொருட்கள், குடுவைகள், நெகிழிகள், உலோகப் பகுதிகள் போன்றவை தொழிற்சாலை பகுதியிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகளாகும். அதேமாதிரி வணிகம் சார்ந்த திடக்கழிவுகள் என்று எடுத்துக்கொண்டால் மெல்லிய மற்றும் தடிமனான நெகிழிகள், உணவு கழிவுகள், உலோகங்கள், காகிதம், கண்ணாடி, மரக்கட்டை, அட்டை பொருட்கள் ஆகியவையாகும். நிறுவன பகுதியிலிருந்து வரக்கூடிய பல்வேறு நிறுவனங்களிலிருந்து வரக்கூடிய கழிவுப் பொருள்கள் என்று திடக்கழிவுகள் என்று எடுத்துக்கொண்டால் மரக்கட்டை, காகிதம், உலோகங்கள், அட்டை பொருட்கள், மின்னணு கழிவுகள். இது மாதிரி கட்டுமானம் மற்றும் இடித்தல் போன்ற இந்த பகுதிகளிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகள் எடுத்துக்கொண்டால் எஃகு பொருட்கள், காங்கிரீட், மரக்கட்டை, நெகிழிகள், ரப்பர், தாமிர கம்பிகள், அழுக்கு மற்றும் கண்ணாடி போன்றவைகளாகும். வேளாண்மை செய்யக்கூடிய பகுதியிலிருந்து வரக்கூடிய திடக்கழிவுகள் என்று எடுத்துக்கொண்டால் வேளாண் கழிவுகள், கெட்டுப்போன உணவு, தீங்குயிர் கொல்லி கலன்கள், அதாவது மருந்தடிக்கக்கூடிய அந்த ஸ்ப்ரேயர் இருக்குல்ல, ஸ்ப்ரேயர், அந்த ஸ்ப்ரேயர் வந்து சரியாக இயங்கவில்லை என்றாலோ அந்த ஸ்ப்ரேயரில் வந்து அந்த தீங்குயிர் கொல்லியை நிரப்பக்கூடிய அந்த டேங்க் இருக்குல்ல, அது பாதிக்கப்பட்டாலோ அது வந்து பயன்படுத்த முடியாது. அப்போ அந்த தீங்குயிர் கொல்லி கலன்கள் வந்து பழுதடைந்தவுடன் அது ஒரு திடக்கழிவாக மாறுகிறது. மாதிரி உயிரி மருத்துவம் பீச்சுக்குழல் சிரிஞ்சுன்னு சொல்கிறோம்ல, ஊசி போடக்கூடிய அந்த சிரிஞ்சை தான் பீச்சுக்குழல்கள் டிஸ்போசபிள் இருக்கக்கூடியது. அது மாதிரி துணிப்பட்டை, அதே போல் பயன்படுத்தப்பட்ட கையுறைகள், நீரகற்று குழாய், சிறுநீர் பைகள், மருந்துகள், காகிதம், நெகிழிகள், உணவு கழிவுகள், சுகாதார அணையாடை மற்றும் குழந்தைகளின் அணையாடைகள் மற்றும் வேதிப்பொருட்கள் போன்றவை வந்து உயிரி மருத்துவ கழிவுகளில் திடக்கழிவுகளாக வரக்கூடியது. அடுத்து மின்னணு கழிவுகள். மின்னணு கழிவுகள் எடுத்துக்கொண்டால் பயன்படுத்தப்பட்ட தொலைக்காட்சி பெட்டிகள், டிரான்சிஸ்டர்கள், ஒளிப்பதிவு கருவிகள், கணினி தனி அறைகள், மின் பலகைகள், குறுந்தகடுகள், ஒளி ஒளி நாடாக்கள், சொடுக்கி கம்பிகள், மெல்லிய கயிறுகள், நிலை மாற்றிகள், மின்னேற்றிகள் போன்ற மின்னணு பொருட்கள் இவையெல்லாம் திட கழிவுகளாகும். இதற்கான மூல ஆதாரங்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து வருகின்றன அப்படிங்கிறத கிட்டத்தட்ட 8 பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. குடியிருப்பு பகுதி, தொழிற்சாலை பகுதி, வணிக பகுதி, நிறுவனங்கள், இது மாதிரி கட்டுமானம் மற்றும் இடித்தல் பகுதி, வேளாண்மை செய்யக்கூடிய பகுதி, உயிரி மருத்துவ பகுதியிலிருந்து உயிரி மருத்துவ கழிவுகள் என்னென்ன, அது மாதிரி மின்னணு கழிவுகள் அப்படின்ட்டு பல வகையாக இந்த திடக்கழிவுகளின் முக்கிய மூலாதாரங்களை கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்து நாம் பார்க்கக்கூடியது, இப்போ நம்ம திடக்கழிவுகளின் மேலாண்மை அப்படின்னு தலைப்பில் நம்ம பார்த்தோம். இப்போ திடக்கழிவு மேலாண்மை பற்றி சொல்ல போகும்போது, இந்த திடக்கழிவு மேலாண்மை என்பது கழிவு பொருள்களை பெறுவது முதல் இறுதியாக வெளியேற்றுவது வரை அவற்றை மேலாண்மை செய்ய தேவைப்படும் செயல்பாடுகளை உள்ளடக்கியதாகும். அப்போ திட கழிவு இருக்கு பாருங்க. திடக்கழிவு மேலாண்மை என்பது கழிவு பொருட்களை பெறுவது முதல் இறுதியாக வெளியேற்றுவது வரை அவற்றை மேலாண்மை அவற்றை மேலாண்மை செய்ய தேவைப்படும் செயல்பாடுகளை உள்ளடக்கியது. இதைத்தான் நம்ம திடக்கழிவு மேலாண்மைன்னு சொல்கிறோம். திடக்கழிவு மேலாண்மைங்கிறது என்றால் என்னென்னு கேட்டால் நம்ம இதுவரை எழுதணும். சரி, மேலும் கழிவுகளை சேகரித்தல், அந்த கழிவுகளை எடுத்துச் செல்லல், சுத்திகரித்தல் மற்றும் வெளியேற்றுதல் ஆகியவையும், கழிவு மேலாண்மை செயல்முறைகளை கண்காணித்தல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் ஆகிய அனைத்தும் இவற்றில் அடங்கும். திட கழிவுகளின் மேலாண்மையில் எந்தெந்த செயல்பாடுகள்லாம் அடங்கியிருக்கு அப்படின்னு கேட்டால், கழிவுகளை சேகரித்தல், எடுத்துச் செல்லுதல், சுத்திகரித்தல், வெளியேற்றுதல், கழிவு மேலாண்மை செயல்முறைகளை கண்காணித்தல் மற்றும் ஒழுங்குபடுத்துதல் ஆகியவையும் இதில் அடங்கும். இப்போ இதில் திடக்கழிவுகளை எவ்வாறு மேலாண்மை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ அதேமாரி தனிநபர் ஆய்வு கொடுக்குது. திடக்கழிவுகளை மேலாண்மை செய்கிறதுல தனிநபர் ஆய்வு. சென்னையில் திடக்கழிவுகளை அப்புறப்படுத்துதல், சென்னையில் திடக்கழிவுகளை அப்புறப்படுத்துதல் மற்றும் மேலாண்மை செய்தலை சென்னை மாநகராட்சி கவனிக்கின்றது. சென்னை மாநகராட்சி கவனிக்கிறது. ஒவ்வொரு நாளும் 5400 மெட்ரிக் டன் அளவிற்கான குப்பைகளை நகரத்திலிருந்து 5400 மெட்ரிக் டன் குப்பைகளை நகரத்திலிருந்து சேகரிக்கிறது. குப்பைகளை பெருக்குதல் அல்லது சேகரித்தல், குப்பைகளை பெருக்குதல், சேகரித்தல் மற்றும் குறிப்பிட்ட தொட்டிகளில் சேமித்தல் தவிர பெரும்பாலான பகுதிகளில் வீட்டுக்கே சென்று குப்பைகளை சேகரிக்கும் பணியினையும் இந்த நகராட்சி இதற்கென தனி வாகனங்களின் மூலம் செயல்படுத்துகிறது. இப்போ நகரத்திலிருந்து சேகரிக்கக்கூடிய அந்த குப்பைகளை, அதாவது பெருக்குதல், சேகரித்தல் மற்றும் குறிப்பிட்ட தொட்டிகளில் சேமித்தல் தவிர பெரும்பாலான பகுதியில் வீடுகளுக்கே சென்று குப்பைகளை சேகரிக்கும் பணியினையும் இது மேற்கொள்கிறது. தற்போது சென்னையில் உருவாக்கப்படும் குப்பைகள் 2 இடங்களில் கொட்டப்படுகின்றன. ஏற்கனவே உள்ள நிலப்பரப்புகளை இயல்பு மீட்டலுக்கும், ஏற்கனவே அங்கே கொட்டப்படுகின்ற குப்பைகளை கொட்டப்படுகின்ற அந்த நிலப்பரப்புகளை இயல்பு மீட்டலுக்கும் மற்றும் அறிவியல் ரீதியாக மூடுவதற்கும் திட்டங்கள் உள்ளன.
ஏற்கனவே 2 இடங்களில் சென்னையில் குப்பைகள் கொட்டப்படுகிறது. அந்த கொட்டப்பட்ட இடங்களை மீட்பதற்கு இயல்பு மீட்டலுக்கும் மற்றும் அறிவியல் ரீதியாக மூடுவதற்கும் திட்டங்கள் உள்ளன. ஏற்கனவே சென்னையில் கொட்டப்பட்ட அந்த 2 இடங்கள் உள்ள ஒன்று கொடுங்கையூர் மற்றும் பெருங்குடி. அப்போ ஏற்கனவே உள்ள கொடுங்கையூர் மற்றும் பெருங்குடியில் இருப்பதைப் போல கழிவுகளிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் வசதியுடன், கழிவுகளிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த கழிவு சுத்திகரிக்கும் வசதிகள் இன்னும் பல உருவாக்க வேண்டும். அப்போ எப்படி கொடுங்கையூர், அதே போல் சென்னையில் உள்ள பெருங்குடியில் எவ்வாறு குப்பைகள் கொட்டப்பட்டு அந்த குப்பையில் உள்ள கழிவிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறதோ அதே போன்று ஒருங்கிணைந்த கழிவு சுத்திகரிக்கும் வசதிகளை மின்சாரம் உற்பத்தி செய்யும் வசதியுடன் ஒருங்கிணைந்த கழிவு சுத்திகரிக்கும் அந்த வசதிகளை இன்னும் பல இடங்களில் உருவாக்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது கழிவு மேலாண்மை நடைமுறைகள். கழிவு மேலாண்மை நடைமுறைகளில் ஒன்று மூலங்களை பிரித்தல். கழிவு மேலாண்மை நடைமுறையில் ஒன்று மூலங்களை பிரிப்பது, ரெண்டாவது எருவாக்குதல், அதை உரமாக்குறது. காற்றுள்ள நிலை காற்றற்ற நிலைன்னு ரெண்டு நிலையில் எருவாக்குறோம். மூன்றாவது மண்புழு உரமாக்கல், அதாவது சிதைக்கப்பட்ட அந்த கழிவுகளில் மண்புழுக்களை விட்டு அந்த மண்புழு உரத்தை உருவாக்குவது. அடுத்து உயிர்வாயு உற்பத்தி, மண்புழு உருவாக்கப்பட்ட அந்த சிதைக்கப்பட்ட அந்த கழிவுப் பொருள்களை நம்ம என்ன பண்ணுறோம், உயிர்வாயு இயந்திரத்தில் என்ன அதை இட்டு அதிலிருந்து உயிர்வாயு உற்பத்தி செய்வது. அடுத்து எரித்தல், ஒரு சில பொருட்களை எரிக்கிறது. இது போன்ற கழிவு மேலாண்மை நடைமுறைகள் இயல்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்போ இந்த கழிவு சம்பந்தமான, அதாவது திடக்கழிவுகளை மேலாண்மை செய்கிறதுல அது சம்பந்தமான தொழில்நுட்பங்களில் ஈடுபட்டவர்கள் ஒருத்தர் தான் டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் டிஎஸ்சி பட்டம் இது பெற்றவர். டிஎஸ்சி என்பது டாக்டர் ஆஃப் சயின்ஸ்.
பிஹெச்டிங்கிறது வந்து டாக்டர் பட்டம் வாங்கிறது, இது அதற்கு மேலே உயர்ந்த விருது டிஎஸ்சி என்று சொல்ல டாக்டர் ஆஃப் சயின்ஸ். இப்போ அவரை பற்றிய ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய அந்த ஃபோட்டோகிராஃபும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கோ நம்மாழ்வார் கொடுத்தாங்க. அவர் இயற்கை வேளாண்மையில் மிகச்சிறந்த ஒரு நிபுணராக கருதப்பட்டார். அதே போல் இவர் வந்து மண்புழு மனிதர் என்றும் அழைக்கப்படுகிறார். மண்புழு மனிதர் என்றால் மண்புழுக்களை, நிறைய மண்புழுக்களை உருவாக்கி அதன் மூலம் பல்வேறு கழிவுகளை, குறிப்பாக திடக்கழிவுகளை மேலாண்மை செய்வதில் கழிவுகளை சிதைப்பதற்காக மண்புழுக்களை உருவாக்குனவர். சரி, இப்போ வாங்க அந்த டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயிலை பற்றி பார்ப்போம். டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில் அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மண் உயிரியலாளர் மற்றும் சூழியலாளர் ஆவார். டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில் அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மண் உயிரியலாளர் மற்றும் சூழியலாளர் ஆவார். பல்வேறு வகையான மண்புழுக்களை பயன்படுத்தி உயிர்வழி சிதையக்கூடிய கழிவுகளை, பல்வேறு மண்புழுக்களை பயன்படுத்தி உயிர்வழி சிதையக்கூடிய கழிவுகளை உரமாக மறுசுழற்சி செய்தல் மற்றும் மண்ணுக்கான உயிரிய தீர்வு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை மையப்படுத்தி இவர் பணிகள் அமைந்துள்ளன. இவருடைய பணிகள் வந்து பல்வேறு மண்புழுக்களை பயன்படுத்தி உயிர்வழி சிதையக்கூடிய கழிவுகளை உரமாக மறுசுழற்சி செய்தல் மற்றும் மண்ணுக்கான உயிரிய தீர்வு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை மையப்படுத்தி இவர்களுடைய பணிகள் அமைந்திருந்தது. டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில் அவர்கள் மண் சூழியலில் மண்புழுக்களின் பங்கு மற்றும் கழிவு மேலாண்மை பற்றிய ஆராய்ச்சிக்காக சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து டிஎஸ்சி பட்டம் பெற்றுள்ளார். இவர் ஒரு முன்னாள், அதாவது சென்னையில் உள்ள புது கல்லூரியின் பேராசிரியராகவும் இருந்தவர். இவர் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த மண் சூழியல் மற்றும் மண்புழுக்களினுடைய பங்கு மற்றும் கழிவு மேலாண்மைக்காக சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து டிஎஸ்சி பட்டம் பெற்றுள்ளவர். மண்புழு உரமாக்கலை சுற்றுச்சூழலுக்கு நிலைத்த பயன் தரும் தொழில்நுட்பமாக ஆக்குவதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்தியாவிலும் மற்றும் பிற நாடுகளிலும் உள்ள பல்வேறு கல்வி நிலையங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் இயற்கை விவசாயிகளிடம் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், திடக்கழிவு மேலாண்மை, மண்புழு உரமாக்கல், இயற்கை விவசாயம், மண்புழு தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய வெர்மிடெக் போன்றவற்றை அறிமுகப்படுத்தவும் விழிப்புணர்வு ஏற்படவும் இவற்றை பரப்பவும் காரணமாக இருக்கிறார். அப்போ சுல்தான் அகமது இஸ்மாயிலை பொறுத்தவரை இந்தியா மற்றும் பிற நாடுகளில் உள்ள பல்வேறு கல்வி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் இயற்கை விவசாயிகளிடம் சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், திடக்கழிவு மேலாண்மை, மண்புழு உரம் உருவாக்குதல், இயற்கை விவசாயம், மண்புழு தொழில்நுட்பம் போன்றவற்றை அறிமுகப்படுத்தவும், அதேபோல் இது சம்பந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், இவைகளை பரப்பவும் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்று அவரை பற்றிய ஒரு சில தகவல்களை நமக்கு இங்கு தந்திருக்கிறார்கள். இவர்தான் டாக்டர் சுல்தான் அகமது இஸ்மாயில். இவர் முன்னாள் சென்னையில் உள்ள புதுக்கல்லூரியினுடைய பேராசிரியர் ஆவார்.
அதுலயும் ரெண்டாவது மாசம் ஒன்னாவது மாசம் தான் வெட்டுவாராம் இதை.
ரைட்டு, இப்போ நாம் இதுவரைக்கும் பார்த்தது அந்த கழிவுகளில், அதாவது திடக்கழிவுகளின் மேலாண்மை அப்படின்னு தலைப்பில் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் நம்ம கதிரியக்க
போயிட்டாராம்.
கழிவு நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.
பின்னாடி மோட்டர் போட.
நன்றி.